இன்றைக்கி வந்து இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் சேர்ந்து நடிச்சிருக்க தங்கலான் படத்தோட ட்ரெய்லரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி 5 மணிக்கு இந்த படத்தோட ட்ரெய்லரை படக்குழு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த படம் வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து திரைக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி அப்படின்னு 5 மொழியிலுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 5 மொழியிலையும் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா என்னன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாம் ஏற்கனவே இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டீசர்லாம் வச்சு இந்த படம் எப்படி இருக்குன்னு ஒரு கண்ணோட்டத்தில் வந்து இருந்திருப்போம். கிட்டத்தட்ட அதையே தான் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் ட்ரெய்லரும் இருந்துச்சு. ஆனால் சியான் விக்ரம் கொஞ்சம் பேச மாட்டார் அப்படின்னு, டைலாக்லாம் இருக்காது அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இந்த ட்ரெய்லரில் வந்து அவர் டைலாக்லாம் நல்லா தான் பேசி நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாளவிகா மோகனுக்கு ஏதாவது ஒரு கிளாமர் ரோல் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் அவங்க ஒரு மைஸ்டியான ஒரு ரோல் வந்து பண்ணுறாங்கன்றது உறுதியாகியிருக்கு. மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக ஒரு பீரியட் படம் தான். அதாவது வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி தான் வந்து கதை அமைச்சிருக்காங்க. கதைக்களமும் வந்து கோலாரில் தான் வந்து நடக்கிற மாதிரியும் அங்கே இருக்கிற தங்கங்கள்லாம் எடுக்கிற மாதிரியும் தான் வந்து கதை வந்து அமைச்சிருக்காங்க. ஆனாலும் அங்கே இருக்கிற அந்த வெள்ளைக்காரங்களுக்கும் இங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்களுக்கும் ஏற்படுற பிரச்சனையை வந்து மையமாக எடுத்திருக்காரா, இல்லை அந்த மைஸ்டியான ஒரு கேரக்டரை பற்றி சொல்லியிருக்காங்க, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து புதுசாக எடுத்திருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ட்ரெய்லரில் வந்து பெருசாக வந்து ரிவ்யூ பண்ணல. ட்ரெய்லரில் வர விஎஃப்எஸ் காட்சிகள்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை. அதை வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடி படக்குழு வந்து சரி செஞ்சாங்க அப்படின்னா கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து பற்றி சொல்லி ஆகணும். ஜி பிரகாஷ் தான் பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து செம சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் தான் பேக்ரவுண்ட் ஸ்கோரு அவ்வளோ நல்லா வந்து பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து தங்கலான் படம் பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சி. ட்ரெய்லரையும் அது கிட்டத்தட்ட பூர்த்தி செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சொன்ன குறைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக விஎஃப்எக்ஸ் தான் ஒரு பெரிய குறையாக சொன்னாங்க. அதை வந்து படக்குழு கண்டிப்பாக ரிலீஸுக்கு முன்னாடி சரி செஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா படம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு நம்புகிறோம்.